ஒரு விஷப்பாம்பென்று தொட்டேன் என் தவறு ஆனால் ஒன்றை மட்டும் தொழில என்ன இது அரசு ஆலமரம் இந்த மரத்தின் கீழ் எந்த மரமும் நீ நினைக்கலாம்

என் நாற்றையும் என் கேட்டவனே டேய் நீ கையெடுத்தும்னா உங்களுக்கு ஓட்டு விடுறேன் எனக்கு தெரியாது காலையில் ஓடு எந்த பக்கம் ஓடுவதோ தெரியாது ஆனால் ஒன்றை மட்டும் சொல்லுங்க எனக்கு நான் உன்னை கொன்று விடுவேன் நான் ஒரு மன்னன் உன்ன மாதிரி ஆள் ஆளு கொல்ல மாட்டேன் அரத்தை நன்று கொன்றால் தெய்வம் நின்றுதான்டா கொண்டானா உன்னை நின்னுடன்டா கொன்னேன் இங்கே இருக்கட்டும் நீ மட்டும் எத்தனை காலம் இங்கு இருக்க போகிறாய் ஏய் அதர்மம் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை தர்மம் தாண்டி தலைக்கும் வாய்மையா வெல்லும் வாய்மையா வெல்லும் வாய்மையா வெல்லும் அதர்மம் அழியும் கவனிக்கிறீங்க

அது என்ன பண்ணாது ஆமா ஆனா எப்படியோ கிழம போயிட்டேண்ணா சரிப்பா தாயே லாட் உனக்கு ஒரு லாட் வந்து ஓடி வாடிகம்

அரு பொண்ணு முடிலங்கோ பாங்கறாரே அந்தறாரே பரளே பரளே அப்பா கிட்ட போய் சொல்லு சித்தி பாத்துனே சொல்லு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் ஆ இல்லடா அங்க சொல்லியங்கற வேண வேண நீ சீ ஆங்கப்பா கொஞ்சம் வயசானவரா இருப்பாரு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் உன தான் பாத்து என்னன்னா அந்த ஒரு காரணம் இருக்குது என்ன இப்போது இந்த கிளம்ப வந்து ஆக்சுவலி வேணா ரே பண்ணிட்டேன் அதனால தான் கல்யாணமும் நடந்தது ஆனால் அந்த மாதிரி நடக்கல எல்லாம் பார்த்துருப்பீங்க எதுக்காக சொல்றேன்னா சமீபத்தில் எல்லாம் நியூஸ் பார்த்துருப்பீங்க இந்த பாண்டிச்சேரி பக்கத்தில் ஒரு சின்ன குழந்தை ஒரு பதினாறு வயசுக்குள்ளே இருக்கும் அந்த ஒரு பெண் குழந்தை ஒரு தேவையில்லாத ஒரு வேலையை பார்த்தாங்க ரொம்ப நாள் ஆயிடுச்சானா என்னென்ன ஒரு வயசானவங்க சில வாலிபர்கள்லாம் சேர்ந்து இந்த மதுபானம் அப்புறம் என்னது கஞ்சா கஞ்சா பொருள் இதையெல்லாம் சாப்பிட்டு மதுவுக்கு அடிமையாகி தன்னை அறியாமல் ஒரு வேலையை பார்த்துட்டாங்க அந்த குழந்தை இல்லை உயிரோடு இல்லை செத்து போயிடுச்சு எதுக்காக சொல்கிறேன்னா இந்த கிழமை நிறைய பண்ணல மொதல் நம்ம மேலே நமக்கும் நம்பிக்கை இருக்கணும் நம்மளே நம்பளை நம்பலைன்னா அப்புறம் என்ன வாழ்க்கை அது என்னாடி இந்த தேவடியெல்லாம் இதெல்லாம் சொல்றேன் நானே அவன் அப்படின்னு நினைப்பீங்க நிஜமா ஏன்னா அனுபவப்பட்டதுனால சொல்கிறேன் சில வாலிபர்கள் இந்த மதுமானத்துக்கும் வாலிபர் மட்டும் சொல்ல முடியாது வயசானவங்களுக்கும் சொல்லலாம் ஏன்னா எல்லாரையும் குறை சொல்ல முடியாது அதுலேயும் இதெல்லாம் அந்த பக்கத்தில் நடக்குதுன்னா பெண்களை மதிக்கிறது கிடையாது அதனால அந்த மாதிரி மதி அந்த மாதிரிலாம் நடக்குது தயவு செய்து எதுக்காக சொல்கிறேன்னா பெண்களை தெய்வமாக மதிங்க இந்த உலகத்தில் அதிகமான தெய்வம்னு பார்த்தா பெண் தெய்வம் தான் இருக்குமே ஆண் தெய்வம் கூட அவ்வளோவாக இருக்காது இருக்கும் ஒரு லிமிட்டட்னு இருக்குது அளவுக்கு அதிகமாக இருக்கிறது பெண் தெய்வம் தான் தயவு செய்து கையெடுத்து கும்பிட்றேன் பெண்களை தெய்வமாக மதிங்க இன்னொரு விஷயம் முக்கியமானது குழந்தைங்களையும் நீங்களும் உஷாரா பார்த்துக்கோங்க இந்த காலத்துல எவனையும் நம்ப முடியல சொந்தக்காரலையும் நல்லவன் யாரும் கேட்டவன் யாருன்னு தெரிய மாட்டேங்குது என்ன சொல்றது கரெக்டா சொல்றது கரெக்டா இவங்களுக்கு பொம்பளை பொம்பளைங்க விட்டாதானே கல் எட்டு மணி நைட்டு பண்ணி சீரு அப்புறம் எப்படி அவங்க நியூஸ் எப்படி தெரியும் ஒரு மணி நேரம் அவங்க விட்டா தானே அவங்களுக்கு தெரியும் பாமா பசங்க கூட எங்கன்னா கிவி பார்க்க விட்றாங்களா ஆனால் தான் அவன் கேம் வச்சு விளாட்றாங்க ஒரே ஓடியாடுறான் ஓடிடா என்ன பண்ணுவா அவனுக்கு ஒரு மணி நேரம் கீழிட்டு போட்டு விடுங்க அவன் என் கேம் விளாட்றான் எல்லாரும் கெடுவிட்டு நீங்கள் தான் சீல குளுங்கல் சீட்டு போடுங்க இனிமேல் அவளுக்கு ஒரு மணி நேரம் குழுதல் சீட்டு போடுங்க யாருக்கு வந்து அவங்க ஒரு மணிநேரம் பாருங்க

நேத்து கூட சொட்டு சொட்டு பேஞ்சி அதுக்காக அது அவங்க சூட ஆயிட்டு சூட ஆவ உடம்பு சூட ஆவ ரெண்டு கொண்டு தண்டி சூட ஆயிடு சூட சொன்னோ இது சரி இதா நம்ம போச்சு சரி விடு எல்லாம் போய் சேர்ந்து அந்த அடப்பு கூட்னு வர நான் கூட்னு வர அவன் பிச்சில அவன் கேணி கட்டா இருப்பான் நீ என்ன பண்ற எனக்கு 2 லட்சம் பை அக்கவுண்ட்ல ஏத்து எவ்வளவு 2 லட்சம் அக்கவுண்ட்ல நம்ம இவ்வளோ துண்டு சேஞ்சிக்கணும்மா அந்த ஆளுக்கு சரக்கு ஊற்றி படுக்கி வச்சேன் உன்னை பக்கத்தில் படுக்க வச்சேன் உன் காலை தூக்கி போட்டால் ஐயோன்னு கத்தன கல்யாணம் பண்ணி வைச்சேன் அதுதான் உங்கள் சொத்தி எழுதி வாங்கின அதுவும் குலைப்பட்ட கூட இருந்தேன் ரெண்டு லட்ச ரூபாய் போட்டு போகுது கட்ட பையா நேற்று கூட ஸ்ரீவாரியில் ரெண்டு காப்பு காப்பி போண்டா ரெண்டு படம் பாடிக்காம போண்டா பாடிக்கா குலை பண்ணுற அளவுக்கு போனான் என்னன்னா குலை அவ்வளோ சீப்பாக போச்சு போண்டா தீ கொலை பண் ஓ ஒரு மா ரெண்டு லட்சம் ஏ

ஏடியா ஒரு மாட்டேன் ஏன் உன் சாவு என்னால தான் ஆனா நான் கொலைப்பட மாட்டேன் அந்த பாவத்தை நான் ஏற்ற மாட்டேன் அந்த தளபதி எங்க இருந்தாலும் அவங்க கிட்ட போய் இல்லாத பிள்ளாத நான் சொல்லி அவன் கையால உன்னை சாவு அடிக்கல நான் கோயிச்சாமி இல்லடி பரவாயில்ல இன்னிலிருந்து நல்லவன் நான் மாறிட்டேன் ஜெயிலில் ஒருத்தங்க அவனை காப்பாத்திட்டு அப்புறம் வரண்டா தளபதி வரண்டா